செய்திக் கதம்பம்.
விண்வெளியில் ஒரு சுற்றுலா பயணம் பற்றி விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் மூத்த விஞ்ஞானி திரு தாவி வெங்கடேஸ்வரன் அவர்கள் எமது நிலையத்திற்கு அளித்த சிறப்பு பேட்டி.
ப்ளூ ஆரிஜின் என்று சொல்லக்கூடிய தனியார் ராக்கெட் மூலமாக இந்தியாவை சார்ந்த கோபி தோட்டக்குரா எனும் விமானி விண்வெளிக்கு செல்ல இருக்கிறார் என்ற செய்தி இன்றைக்கு பரபரப்பாக பேசிட்டு வராங்க. இந்த மாதம் என்எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயண திட்டத்தின் அடிப்படையில் ப்ளூ ஆரிஜின் என்கின்ற இந்த ராக்கெட் விண்கலத்தை விண்ணுக்கு ஏவும், அதுல ஆறு பேர் போவாங்க அப்படின்னு அவங்க அறிவிப்பு செய்திருக்காங்க. Mason Angels, Sylvain Siron, Kenneth Hale, Carl Scheller, முன்னாள் அமெரிக்க விமானப்படை கேப்டன் எட் ஒயிட்டோட சேர்ந்து கோபி தோட்டக்குராவும் விண்வெளிக்கு செல்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு சுவையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, கேப்டன் எட் ஒயிட் அப்படிங்கிறவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னிலேயே விண்வெளி வீரராக தேர்வு செய்யப்பட்டு பயிற்சி பெற்றவர். அமெரிக்காவினுடைய நாசாவினுடைய விண்வெளி பயணத்துல சென்றிருக்க வேண்டியவர். அவர் வந்து ஒரு அமெரிக்க ஆப்பிரிக்க நபர், கருப்பின நபர். அந்த சமயத்துல அவர் வந்து விண்வெளிக்கு செல்வார் என்று அறிவிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அவருக்கு அப்படி ஒரு வாய்ப்பே கிடைக்கல. அதனால அவரை வந்து இந்த தடவை கூட்டிட்டு போலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணி இணைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சுவையான செய்தியும் இதுல இருக்கு. இப்போ இந்த செய்தி வந்ததும் பல விஷயங்கள் இன்னைக்கு பரபரப்பாக மக்கள் வந்து பேசிட்டு வராங்க. ஸ்பேஸ் டூரிசம் என்று சொல்லக்கூடிய விண்வெளி சுற்றுலா அப்படிங்கிறது என்ன போன்ற பல விஷயங்களை வந்து இன்றைக்கு கேள்வி கேட்கிறாங்க. இந்த ப்ளூ ஆரிஜின் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, அமேசானுடைய நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் வந்து ரெண்டாயிரமாவது ஆண்டுல தொடங்கிய ஒரு விண்வெளி பயண நிறுவனம். அவங்க வந்து இந்த ராக்கெட்டை உருவாக்கியிருக்காங்க, விண்கலத்தை உருவாக்கியிருக்காங்க. விண்வெளிக்கு சென்று ஒரு அனுபவம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய முறையில இதற்கான வடிவமைப்பை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா, இப்போ நடக்க போறது வந்து இருபத்தஞ்சாவது ஃபிளைட். அதனால தான் இதுக்கு பேர் வந்து என்எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஆள் இல்லாம போனது, பயிற்சிக்காக போனது, சோதனைக்காக போனது, அல்லது சில பொருட்களை விண்வெளிக்கு அனுப்பிச்சு அங்க வந்து ஆராய்ச்சிக்காக அனுப்பிச்சது போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற அந்த பிளைட் வந்து ஒரு சின்ன சிக்கல் ஏற்பட்டது. அந்த என்எஸ் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து நியூ ஷெப்பர்ட், புதிய ஷெப்பர்ட் அப்படிங்கிற அந்த பேர்ல வந்து இந்த விண்கலத்துக்கு பேர் வச்சிருக்காங்க அந்த ப்ளூ ஆரிஜின் அப்படிங்கிற அந்த நிறுவனம். அந்த என்எஸ் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிறது வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விண்வெளிக்கு போயிருக்கணும். பட் ஆனா அதுல வந்து ஒரு சிக்கல் ஏற்பட்டதுனால அந்த பயணத்தை வந்து நிறுத்திட்டாங்க. அதுல ஆட்கள் போல வெறும் பொதிகளை அனுப்பிச்சு விண்வெளியில் ஆராய்ச்சி செய்வதற்காக தான் அதை வச்சிருந்தாங்க. அந்த தடைப்பட்ட காரணத்தினால அமெரிக்க அரசாங்கம் வந்து இதை வந்து தீவிரமா விசாரணை பண்ணிட்டு தான் அடுத்த முயற்சிகளை நீங்க வந்து ஆட்களை ஏற்றிட்டு போனோம் அப்படின்னு சொன்னதுனால இந்த காலதாமதம் ஏற்பட்டு இப்போ வந்து அதுக்கு இடையில வந்து ஒரு ரெண்டு சோதனை ஓட்டங்கள் எல்லாம் நடத்தி அதுல சக்சஸ்ஃபுல் ஆன பிறகு இப்போ மனிதர்களை ஏற்று செல்லக்கூடிய முறையில என்எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல சில விஷயங்களை வந்து நம்ம வந்து குறிப்பா கவனமா பார்க்கணும். இந்த என்எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லது இந்த ப்ளூ ஆரிஜினுடைய அந்த நியூ ஷெப்பர்ட் அப்படிங்கிற அந்த ராக்கெட் பார்த்தீங்கன்னா இரண்டு கட்ட ராக்கெட். அதுல கீழே வந்து ஒரு உந்து ராக்கெட். அந்த ராக்கெட் வந்து பூமியிலிருந்து கிளம்பி அந்த விண்கலத்தை விண்ணை நோக்கி ஏவிடும். இப்போ நம்ம ஒரு கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா போலர் வந்து ஓடி வந்து கையை சுத்தி பாலை தூக்கி போடுறாரு இல்லையா? அந்த பாலை தூக்கி போடுற அந்த போலர் மாதிரி, பந்து வீச்சாளர் மாதிரி தான் அந்த ப்ளூ ஆரிஜினுடைய நியூ ஷெப்பர்ட் ராக்கெட் வந்து வேலை செய்யும். அந்த பந்து வீச்சாளனுடைய கையில பந்து இருக்கு இல்லையா, அந்த பந்து மாதிரி ஒரு சின்ன விண்கலம் இருக்கு. அந்த விண்கலத்துல ஆறு பேர் உட்காந்துக்கலாம். நடுவுல ஒரு டேபிள் மாதிரி இருக்கும், சுத்தி ஆறு சேர் இருக்கும். அந்த இருக்கையில வந்து நம்ம உட்காந்துக்கலாம். அந்த விண்கலத்தை தான் வந்து விண்ணை நோக்கி ஏவும். இப்ப நம்ம மேல ஒரு கல்லை எறிஞ்சானா அந்த கல் வந்து ஒரு குறிப்பிட்ட உயரம் போயிட்டு கீழே விழுந்துரும் இல்லையா? அந்த கல்லினுடைய பாதையை பார்த்தீங்கன்னா அது பரவளைய பாதை, பாரபாலிக் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பாதையில தான் வந்து இந்த விண்கலம் செல்லும். அதாவது மேலே உயர்ந்த கல் கீழே விழுற மாதிரி இது மேலே எரிஞ்சு கீழே விழுந்துரும். அப்படி மேலே போகும்போது இது பாத்தீங்கன்னா சுமார் ஒரு நூறு கிலோமீட்டருக்கு கொஞ்சம் உயரமா போகும். ரொம்ப அதிகமா போகாது, கொஞ்சம் உயரமாக போகும். இந்த நூறு கிலோமீட்டர் தான் வந்து கார்மன் எல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார்மன் எல்லையை தாண்டினா விண்வெளி அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதாவது சர்வதேச வானியல் கழகம் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இன்டர்நேஷனல் ஏரோநாட்டிக்கல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இப்படி ஒரு எல்லையை வகுத்திருக்காங்க. அந்த எல்லையை வந்து ப்ளூ ஆரிஜினுடைய இந்த நியூ ஷெப்பர்ட் வந்து தாண்டும். இந்த நூறு கிலோமீட்டருக்கு மேல போகும். இது எவ்வளவு நாள் இருப்பாங்க, எவ்வளவு நேரம் இருப்பாங்கன்னுலாம் நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா பூமியிலேருந்து கிளம்பி திரும்பி பூமிக்கு வந்து சேர வெறும் ஒரு மணி நேரம் தான். நம்ம பூமியில வந்து அந்த விண்கலத்துல ஏறி போய் உட்காந்துக்கிறோம். அந்த ராக்கெட் கிளம்புது. அந்த ராக்கெட் வந்து நம்ம விண்கலத்தை விண்ணில நோக்கி அனுப்புது. அப்படி அனுப்பும்போது சுமார் நமக்கு வந்து அந்த ராக்கெட் வந்து சுமார் மூணு நிமிஷம் வரைக்கும் அந்த ராக்கெட் வந்து எரிந்து உந்து சக்தியை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விண்கலம் வந்து எரியப்படும். ஒரு பதினோரு நிமிடத்துக்கு பிறகு நம்ம வந்து விண்வெளிக்கு ஏற்றிடுவோம். அதாவது அந்த நூறு கிலோமீட்டர் ஏற்றிடுவோம். அங்க வந்து ஒரு நான்கு நிமிடம் அந்த விண்கலத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாரும், நம்ம வெயிட்லெஸ்னஸ் சொல்லுவோம் இல்லையா, நம்ம விண்கலத்துல பார்த்தா எல்லாரும் மிதப்பாங்க இல்லையா, அப்படி மிதக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து அவங்க பார்க்கலாம் அந்த சமயத்துல. அந்த சமயத்துல அவங்க வந்து தங்களுடைய சீட்ல இருந்து எழுந்து பெல்ட் எல்லாம் கழட்டிட்டு இறங்கி அவங்க வந்து மிதக்கிற அந்த அனுபவத்தை பெறலாம். அப்புறம் சட சடன்னு உட்காந்து பெல்ட் எல்லாம் போட்டுக்கணும். ஏன்னா அந்த நான்கு நிமிடம் கழிஞ்சதும் திரும்பி அந்த கீழே விழுற கல் மாதிரி அது கீழே விழுந்துரும். ஒரு அடுத்த ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள்ல அந்த விண்கலம் பூமியில பாராசூட் மூலமாக பாதுகாப்பாக இறங்கிடும். அப்புறம் நம்ம அதுக்குள்ள இருந்து வெளில வந்துடலாம். இதுதான் இதுல வந்து நமக்கு வந்து ஒரு நான்கு நிமிட விண்வெளி அனுபவம் கிடைக்கும். இதுதான் வந்து இந்த விண்வெளி பயணத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, அந்த ஏவக்கூடிய அந்த ராக்கெட் இருக்கு இல்லையா, அதுவும் திரும்பி வர அந்த விண்கலமும் ரெண்டும் வந்து மறுபயன்பாட்டுக்கு பயன்படுத்தணும். இப்போ வந்து பொதுவா நம்ம இஸ்ரோ அனுப்பக்கூடிய பிஎஸ்எல்வி எல்லாம் பாத்தீங்கன்னா, அல்லது பிஎஸ்எல்வில நம்ம வச்சு அனுப்புற விண்கலம் எல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் யூஸ், ஒரே ஒரு தடவை தான் பயன்படுத்தி தூக்கி போட்டுருணும். இப்ப நம்ம நிறைய பால் பாயிண்ட் பென் அப்படித்தானே பண்றோம், யூஸ் அண்ட் த்ரோன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி. ஆனா இது வந்து அப்படி இல்லை, இது வந்து மறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். சற்றேறக்குறைய தொண்ணூறு சதவீதம் எரிபொருளை தவிர்த்து இந்த ராக்கெட்ல பயன்படுத்தக்கூடிய தொண்ணூறு சதவீத பொருட்களை நம்ம மறுசுழற்சி பண்ணி நாங்க பயன்படுத்துறோம் அப்படின்னு இந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஆகினால இது வந்து சூழல் மாசு இல்லாம ஒரு விண்வெளி அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஒரு தனியார் மய சூழல்ல விண்வெளிக்கு போக முயற்சி செய்யக்கூடிய முதல் இந்தியர் தோட்டக்கரா இல்லை. தோட்டக்குறாவுக்கு முன்னாடியே ஒரு சந்தோஷ் ஜார்ஜ் குலங்கரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு film maker, documentary film maker வந்து வர்ஜின் கேலக்டிக்னு இன்னொரு ஒரு தனியார் அமைப்பு, அவங்க மூலமா விண்வெளிக்கு செல்வதற்கான பயிற்சி அதெல்லாம் எடுத்துக்கிட்டாரு. ஆனா அந்த திட்டம் வந்து இன்னும் செயல்முறைக்கு வரல. அதனால அது வந்து கிடப்புல இருக்கு. அது வந்து வர்ஜின் கேலக்டிக் அப்படிங்கிறதுல. இந்த வர்ஜின் கேலக்டிக் பாத்தீங்கன்னா அதுவும் வந்து இதே மாதிரி தனிநபர்களை வந்து ஒரு விண்வெளி அனுபவம் கொடுப்பதற்கான ஒரு விண்வெளி சுற்றுலா நிறுவனம் தான். அவங்க வந்து செய்யக்கூடிய முறை வந்து வேற. அவங்க செய்யக்கூடிய முறை என்னன்னா, இப்போ ட்வின் பிளேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு விமானங்களை ஒன்னோட ஒண்ணு இணைச்சிடணும். அந்த இணைச்ச விமானத்துக்கு நடுவுல வந்து இந்த விண்கலத்தை பொருத்திருப்பாங்க. ஸோ அப்போ பூமியிலேருந்து நீங்க போகும்போது விமானம் போற மாதிரி தான் கிளம்புவீங்க, ராக்கெட் போற மாதிரி போகாது. அந்த விமானம் வந்து என்ன பண்ணும்னா, அந்த விண்கலத்தை ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு எடுத்துட்டு போன பிறகு அந்த விண்கலத்துல இருக்கக்கூடிய ராக்கெட் இயங்க துவங்கி அந்த விண்கலம் விண்வெளிக்கு போகும். அந்த விண்கலம் பார்த்தீங்கன்னா ஒரு விமானம் மாதிரி தான் கண்ணுக்கு தெரியும். ஸ்பேஸ் ஷிப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியும். அதுலயே உள்ளே ராக்கெட் எரிபொருள்லாம் இருக்கும். அது அதுவும் வந்து எரிந்த கல் மாதிரி மேலே போய் கீழே விழும். அப்போ வந்து மேலே போகும்போது ஒரு சுமார் மூன்றிலிருந்து நான்கு நிமிடம் அந்த விண்வெளி அனுபவத்தை பெறலாம். இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, இது நூறு கிலோமீட்டர் உயரத்துக்கு போகாது, எண்பது கிலோமீட்டருக்கு கொஞ்சம் உயரம் தான் போகும். அமெரிக்காவில் நாசா தானே ஒரு எல்லையை வகுத்திருக்கு. நாசாவை பொறுத்த வரைக்கும் எண்பது கிலோமீட்டர் தாண்டினா விண்வெளி. சர்வதேச அளவுல எல்லாரும் ஒத்துருக்கிறது வந்து நூறு கிலோமீட்டர். ஆனா நாசா மட்டும் இப்படி ஒரு விதியை வச்சிருக்காங்க. ஆகையினால அதை பயன்படுத்தி இந்த வர்ஜின் கேலக்டிக் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அமெரிக்கால இருந்து கிளம்புறோம், ஆகையினால அமெரிக்கா சட்டம் தான் பொருந்தும், அதனால இதுல போறவங்க இல்லாம விண்வெளிக்கு தான் போனாங்கன்னு நான் சொல்லிக்கலாம் அப்படின்னு ஒரு இதுல இருந்து அவங்க செய்யறாங்க. இது வந்து ஒரு விஷயம். இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல் முதல்ல விண்வெளிக்கு இந்தியாவிலிருந்து போனது யாருன்னு பாத்தீங்கன்னா ராகேஷ் சர்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல சோவியத் யூனியனுடைய சோயூஸ் டி பதினொன்னு அப்படிங்கிற அந்த விண்கலம் மூலமாக சல்யூட் செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்வெளி நிலையத்துக்கு அவர் வந்து அங்க ஏழு நாட்கள் விண்வெளியில இருந்தார். சுமார் ஒரு முந்நூறுல இருந்து நானூறு ஐநூறு கிலோமீட்டர் உயரத்துல இருக்கக்கூடிய அந்த விண்வெளி நிலையத்துல இருந்தாரு. இவங்கெல்லாம் வெறும் நான்கு நிமிடம் வெறும் எண்பது நூறு கிலோமீட்டர் என்பதையும் நம்ம வந்து கவனத்துல வச்சுக்கணும். அங்க ஏழு நாட்கள் விண்வெளியில ராகேஷ் சர்மா இருந்து சில ஆய்வுகளை சோவியத் விண்வெளி வீரர்களோட சேர்ந்து சில ஆய்வுகளை பங்கெடுத்து அதுக்கப்புறம் பூமிக்கு பத்திரமாக திரும்பினாரு. இன்றைக்கு இந்த விண்வெளி சுற்றுலா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா வளர்ந்து வருது. அஹ் சுமார் ஒரு லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சம் டாலர் இதனுடைய டிக்கெட் என்று பேசப்படுகிறது. யாரும் வந்து இதுதான் எங்க விலை அப்படின்னு சொல்றது இல்ல.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.